Simbu அதாவது ஒரு காலத்தில் வந்து ஷூட்டிங்க்கு கரெக்டாக வரமாட்டுறாரு, ஷூட்டிங் வந்தாலும் ஸ்பாட்டுக்கு வரமாட்டுறாரு, ஸ்பாட்டுக்கு வந்தாலும் உடனே கிளம்பிடுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு. ஒரு பக்கம் வாங்கின சம்பளத்துக்கு வேலை பார்க்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். ஸோ இதில் தான் நம்ம சிம்புவர்கள் மாட்டி அலைக்கழித்து ஒரு வழியாக வந்து மீண்டு வந்துட்டார். போதா குறைக்கு உடம்பையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குறைச்சி வந்துட்டார். அவருக்கு ஒரு அசத்தலான கம்பேக்காக மாநாடுங்கிற ஒரு மகத்தான வெற்றி படம் அமைஞ்சுது. ஆனால் அதன் பிறகு அவர் நடித்த படங்கள் பெருசாக போகலை. கௌதமனோட வெந்து தணிந்தது காடு ஒரு நல்ல படம்னு பேர் வாங்குச்சு தவிர கலெக்ஷனாக பெருசாக ஆகலை. பத்து தலை படத்துக்கு பெருசாக ஓப்பனிங்கே இல்லை. இந்த மாதிரியான கொடுமை அடைஞ்சு இந்த நேரத்தில் தக்லை படத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உச்சம் தொட்டிருக்கார் சிம்பு அவர்கள். படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட கோடிகளை வந்து வசூல் பண்ணிடுச்சு. ஸோ சிம்புவோட இமேஜும் வேற லெவலுக்கு பல மடங்கு உயர்ந்துருச்சு. இப்போது தக் லைஃப்பில் மணிரத்னம் அவர்கள் சிம்புவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு கை கொடுத்தாலும் கூட அதற்கு முன்னாடியே மணிரத்னம் அவர்கள் சிம்புவுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்திருந்தாரு. என்னன்னு உங்களுக்கே தெரியும். அவருடைய செக்க செவந்த வானம் படத்தில் சிம்புவை நடிக்க வச்சிருந்தாரு. அவருடைய பொன்னியின் செல்வன் படத்துலையும் சிம்புவை நடிக்க கமிட் பண்ணும்போது வந்தியத்தேவன் கேரக்டருக்கு அப்போ நம்ம ஜெயம் ரவி, விக்ரம் மற்ற நடிகர்கள்லாம் simbu உள்ளே வந்தாருன்னா கரெக்டான டைமுக்கு வரமாட்டார், ஸோ எங்கள் டேட்ஸும் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்ல மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னா அந்த கேரக்டரை வந்து கார்த்தி நடிக்க வச்சார். ஸோ அதற்கு பரிகாரமாக என்னமோ தெரியல, சிம்புவை நம்ம மணிரத்னம் அவர்கள் மீண்டும் ஒரு படத்தில் இயக்க போகிறார் அப்படிங்கிறதா விஷயம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் படத்தை பண்ண போறாரு தக் லைஃபுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது அதுதான் நடக்க போகுது. நவீன் பொலிஷெட்டி தான் அந்த கேரக்டரில் ஹீரோவை நடிக்கதா இருந்தார். இப்போ விசாரிக்கும் போது அவர் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா மணிரத்னம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துலையும் சிம்புவை தான் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாராம். ஹீரோயின் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ருக்மணி வசந்த் தான் நடிக்கிறாங்க. ஸோ மணிரத்னம் இயக்கத்தில் மூன்றாவது முறையாக simbu அவர்கள் நடிக்கப் போகிறார். ஜோடியாக ருக்மணி வசந்த், அசத்தலான திறமையான அழகான ஹீரோயின். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ரொமான்டிக் படம் ஒரு அலைபாயுதே மாதிரி உயிரே மாதிரி மிகப்பெரிய வரவேற்பை பெறுதா இல்லையா அப்படின்னு.